இவன் பேர் என்னது தெரியுமா? வித்தியாசமான பேர், யாருமே யோசிச்சிருக்கவே முடியாது. இவன் பேர் மங்குனி பாண்டி. சரியா? மங்குனி பாண்டி தானே நீ? ம். ஏன்னா முதல்ல சாப்பாடை எடுத்த உடனே குலைப்பான். இப்போ வந்து மங்குனி பாண்டி வந்து மங்குனி மாதிரி படுத்திருக்கு, ஏன்னு தெரியல. உனக்கு என்ன வேணும்? டேய் சோட்டு, இந்தா போபோ சொல்லு, போபோ சொல்லு வைக்கிறேன். இப்போ உனக்கு சாப்பாடு வைப்போம், குலைக்கிறானான்னு பார்ப்போம். என்ன நிறைய சாப்பிட்டியா வெளியே? இந்த பாருங்க, வந்து போபோ சொல்லு. எப்படியா போபோ சொன்னாதான் சாப்பாடு, சரியா? ம், வா. வச்சாச்சி, நல்லா பால் ஊற்றி சூப்பராக பிசைஞ்சு வச்சாச்சு, சரியா? ஆனால் மங்குனி பாண்டி வந்து போபோ சொன்னால் மட்டும்தான் சாப்பாடு. என்ன ரொம்ப ஸ்டைலாக உட்காந்துருக்க? ம், ஏய் உனக்கு காலையிலே வச்சுட்டே ஓடி போயிடு. டேய் மங்குனி பாண்டி, போபோ சொல்லு, போபோ சொல்லு. ஏய் நீ வந்த பக்கத்தில் வந்து அடி. போபோ சொல்லிட்டா. வேணுமா வேண்டாமா சாப்பாடு? ஆ என்ன ஊ வேணுமில்ல? அப்போ போபோ சொல்லு. டேய் மங்குனி பாண்டி, ஏய் உனக்கு காலையிலே வச்சாச்சு, அப்படி சாப்பிடணுமா? உனக்கு காலையில் வச்சேனா வைக்கலையா சொல்லு? சாப்பிட்டல நீ சொல்லு. இவ வந்து பொட்டாச்சி. ஏய் பொட்டாச்சி, நீ காலைல சாப்பிட்டியா இல்லையா? ம் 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 மூஞ்சி போரு, மூஞ்சி போரு. இப்போ நீயே வெளியே போய் நின்றுக்கோ, அவன் சாப்பிட்டுட்டு வருவான் உன் பையன், சரியா? போய் நில்லு, வெளியே போய் நில்லு. நிற்க மாட்டியா? சரி, அப்போ 3 பேருக்கு பிரித்து கொடுத்துருவோம் சாப்பாடை, சரியா? ம். ஏன்னா பாவம் மங்குனி பாண்டி அவன் சாப்பிடல. உங்கள் பிளேட்டெலாம் அங்கிட்டு இங்கிட்டு கிடக்கு, தர்றேன்ட்டேன் நான். நீ முன்னாடி வந்தேன்னா தரமாட்டேன், தள்ளே. ம் சரி, உனக்கு வச்சாச்சு. வாடா சொட்டுடியா, வா. நீ போ போ சொல்லு. ஏய் டேய் டேய், டிஸ்டர்ப் பண்ணாத. சரி டேய், பத்தியா பத்தியா, இந்த கூத்து தான் நடக்குது. அவன் வந்து தின்னுட்டான் சைக்கிள் கேப்பில். அப்போ நீ என்ன செய்ய போகிற? இங்கிட்டும் இல்லை அங்கிட்டும் இல்லை. சரி வெயிட் பண்ண, அவங்க 2 பேரையும் வெளியே அனுப்பிட்டு உனக்கு வைக்கிறேன். அந்த அவள் வச்சுட்டா, பொட்டச்சி வச்சுட்டா. போ, நீ அங்கே போய் சாப்பிடு போ. பாத்தியா, விடமாட்டா, விடவே மனசு வராது. இவனை சாப்பிட விடாமல் டிஸ்டர்ப் பண்ணணும். இப்போ இது என்ன அந்த வரும் தூக்கிட்டு வரா பாரு.
டேய் போதும்டா நீ சாப்பிட்டது. போச்சு போ. உனக்கு மங்குனி பாண்டிக்கு இன்னைக்கு இல்லை. சரி, நம்ம வந்து வெளியே போகலாம் இப்போ, சரியா? வாங்க வாங்க, வெளியே போகலாம். ஓடியா வாங்க, வா பொட்டச்சி, வெளியே போ. அவனுக்கு சாப்பாடு வைக்க. ஏய் டேய், நீ வெளியே போடா. வா போகலாம். நானும் போனால் தான் நீ வருவ. வா வா வா, வெளியே வா, வெளியே வா. ம், போகலாம், நீ போகலாம். ஒரு ஆள் அனுப்பியாச்சு, பூட்டியாச்சு கேட்டை. நீ அடுத்து அவனை. டேய் போடா, ஓடுறா. சாப்பிட்டு முடிச்சிட்டீல, நீ போகலாம், போ, போகலாம், வெளியே போகலாம். போடே போ, போடே. அவனுக்கு வைக்கிறேன். சாப்பிட விட மாட்டேங்கிங்க ரெண்டு பேரும். போட்டியாச்சு. நீ வாடா. எங்கடா தட்டு? தட்டு எங்கடா? இந்த இருக்குடா. வாடா, வா வா சோட்டு, உனக்கு வைக்கிறேன், எடுத்துகிட்டு வரேன் இரு. சரியா? இப்போ நீ இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணதுக்காக உனக்கு வந்து ஸ்பெஷலாக இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றி வைக்கிறேன், சரியா? சாப்பிட்றியா? ம், வா. போபு சொல்லப்பண்ணா. இன்னைக்கு என்ன ரொம்ப டயர்டாக இருக்க? போபு சொல்லு, போபு சொல்லு. டேய் சொல்லுடா, மறந்துடுவேன் அப்படியே சொல்கிறதுக்கு. போபு சொல்லு, சொல்லு. கண்ணெல்லாம் ரெட்டாக இருக்குது. போபு சொல்லு, சொல்லுடா. ஏய் சொல்லு, போபு சொல்லு. வைக்கிறேன், தட்டை காட்டுற சரிதான். சொல்லு. வைக்கட்டா? வைக்கட்டா? ஆ வைக்கட்டா சொல்லு, வைக்கட்டா? போபு சொல்லிட்டா. வா வா போபு. இன்னைக்கு அதனால தான் உன் பேர் மங்குனி பாண்டின்னு வச்சுட்டேன். போ, சரியா? நீ சோம்பேறித்தனம் பண்ணிட்ட போபு சொல்கிறதுக்கு. சாப்பிடு, சாப்பிட்டு நீயும் வெளியே கிளம்பலாம். ஓகேயா? பாய் சொல்லிவிடு.